Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஈகோ ஸ்போர்ட் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா போர்டில் ஈகோ ஸ்போர்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ப்ளஸ் எஸ் அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நேஷனல் சர்வீஸ் கடோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு ஆறு ஏர் பேக் வந்துடும் இருக்காங்க. அலாய் வீலு, சன்ரூப் வந்துடும், கிராஸ் கண்ட்ரோலு, பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் இருக்காங்க. சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. அலாய் வீலும் வந்துடும். கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி